அனைவருக்கும் வணக்கம். என்ன தம்பி ஆளையே காணோம், பொலிட்டிக்கல் சேனல்ல ஆளையே பார்க்க முடியல, ஒரு 5 நாளாக உன் நடமாட்டம் வேற பக்கமாக இருக்குது, full and full entertainment movie reviews அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கிற என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. ஒரு பொங்கல் ஹாலிடேஸ் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அரசியலே பேசிகிட்டு இருக்கும்போது சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா மண்டை ஜாம் ஆயிடுது, ரைஸ் மில்லுக்குள்ளே மாட்டின மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ வந்து நமக்கும் கொஞ்சம் சில் பண்ணலாம், சரி ஜாலியான டாபிக், ஒரு படத்துக்கு போனோமா அந்த படத்தை பற்றி கொஞ்ச நேரம் பேசணுமா அப்படின்ற மாதிரி இருக்கலாம் அப்படின்றதுக்காக அதுலேயும் நம்முடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறேன். நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. இப்படின்னா இப்போ இந்த அரசியல் டாபிக் பேசுறது ஒரு 10-15 கிலோ தம்பிள்ஸை தூக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா, சினிமா பற்றி பேசுறது ஒரு 3 கிலோ தம்பிள்ஸை தூக்குற மாதிரி ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. அதனால் ஒருவேளை நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு அரசியலோடு சேர்ந்து என்டர்டெயின்மெண்ட்டும் பிடிக்கும், சினிமாவும் பிடிக்கும் அப்படின்லாம் இருக்கக்கூடியவங்க அந்த சேனல் இடமலம் என்டர்டெயின்மெண்ட் சேனல்லையும் டெய்லியும் நம்ம ஏதாச்சும் பேசிகிட்டு இருப்போம். பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கண்ணில் பட்டனா ரைட்டா? ஆமாம், ஜஸ்ட் தம்பி உன்னை பிடிக்கும் அதுக்காக நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிடாதீங்க. உங்களுக்கு சினிமா என்டர்டெயின்மெண்ட்லாம் பிடிக்கும்னா மட்டும் பண்ணுங்க. ஃபன் பண்ணுவோம். நிறைய புது அப்டேட்ஸ், நிறைய இன்ஃபர்மேஷன் அதுலேயும் வரப்போகுது. அதுக்காக ஒரு டீமே நாங்கள் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறோம். தரமாக இருக்க போகுது. ஆமாம், கலக்கிறோம், எல்லா ஏரியாலையும் பூந்து கலக்கிறோம். திரும்புகிற பக்கமெல்லாம் நம்ம தான் இருக்கிறோம். தம்பி ஆணவத்தில் ஆடாதங்கிறீங்களா? ஆணவம் இல்லைங்க, ஒரு ஆசை. தை பிறந்தால் வழி பிறக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி பிறக்கணும், நீங்களும் கலக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சரி ரைட்டு, நம்ம தமிழ்நாடு அரசியலுக்குள்ள வருவோம். இங்க என்ன நடக்குது, நம்ம கரகாட்ட கோஷ்டிங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். அந்த அடிப்படையிலங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இன்னைக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சு இந்த 3 நாளும் 17, 18, 19 இந்த 3 நாட்களும் தமிழ்நாடு அரசியல் டெல்லியில் மையம் கொள்ள போகிறது. என்னையா சொல்ற அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, உண்மையைத்தான் சொல்றேன். நீங்க வேணா பாருங்க, நாளைக்கு சாயந்தரம் அல்லது இன்னைக்கு சாயந்தரம்லாம் கூட இதுதான் இன்றைய டெல்லி லீக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம இவர் டெல்லி ராஜகோபாலன் சார்லாம் டெல்லியிலேருந்து நிறைய அப்டேட்லாம் கொடுப்பாரு. ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவர் வீடியோஸ்லாம். ரைட், அந்த மாதிரி நிறைய வரப்போகுது. என்ன, 17ஆம் தேதி, அதாவது இன்று செய்தி குறிப்பு வந்துருக்குது பாருங்க. நேற்று வந்த செய்தி குறிப்பு இன்னைக்கு நடக்கிறதாக செய்தி குறிப்பு. நாளை சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு ரஜினிகாந்த் ரம்யா கிருஷ்ணன் நடித்த, அப்படிலாம் இல்லைங்க, அதாவது நாளை சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைமையகமான டெல்லி இந்திரா பவனில் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் குறித்த ஆயத்த கூட்டம் நடைபெற உள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்களாம் ஆயத்தமாகறதுக்கு அங்க கூட்டம் போடுறோம். இதுல வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய முக்கியமான கமிட்டி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அது போக முன்னாள் இந்நாள் காரிய கமிட்டி எதோ போடுறாங்கங்க. இம்புட்டு பேராயா இருக்கீங்க காங்கிரஸ்ல பாரு அப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியம் வரக்கூடிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் போயிட்டு டெல்லியில உட்காந்து 2026 நம்ம என்ன பண்ண போறோம், நமக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்குமா? திமுக நம்மளை நம்ம கேட்குற மாதிரி கொடுத்து டீல் பண்ணுவாங்களா? இல்லை ஒரு மாதிரி கேவலமாக டீல் பண்ணிடுவாங்களா? இல்லை நம்ம இப்படிக்கா இருக்கலாமா, இல்லை அப்படிக்கா தவெக பக்கம் போயிடலாமா, ஒரு நல்ல சீட்டாக எடுத்து போடு அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு போயிட்டு அவங்க டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. எந்த நிலையில அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும். 19ஆம் தேதி விஜய் அவர்களுக்கு டெல்லியில் மறுபடியும் cbi summon அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ அவர் அங்கேயும் போயிட்டு என்ன பண்ணுறாரு, விட்னஸாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெக்ட் கிடையாது, விட்னஸாக போயிட்டு அங்கே அவர் மறுபடியும் அவருடைய கருத்துக்கள் அல்லது அவர்கிட்ட விசாரணை இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற சூழலில் இப்போ காங்கிரஸ் வந்து தீவிரமான முயற்சி ஒன்று எடுக்க போகிறாங்க. 18ஆம் தேதி நடக்கிறதா இருந்துச்சு, இன்னைக்கு சாயந்தரமே நடக்குது. அதாவது நாம் கேள்விப்பட்ட செய்தி, இது உண்மை பொய் அப்படிங்கிறத தாண்டி வரக்கூடிய செய்திகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறோம். காலப்போக்கில் நடக்கக்கூடிய நகர்வுகள் அந்த செய்தி உண்மையா இல்லையா நமக்கே சொல்லிடும். அந்த அடிப்படையில் ப்ரெஷர் பண்ணுறாங்களா விஜய் அவர்களுக்கு அப்படின்னா ப்ரெஷர் பண்ணுறாங்க டெல்லியில் அப்படிங்கிறது தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். தமிழ்நாட்டில் ஒரு லாபி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ டெல்லியில் விஜய்க்கு cbi விஷயத்திலே ஆகட்டும், சிபிஎஃப்சி விஷயத்திலே ஆகட்டும், ரெண்டுலேயுமே pressure, Jananayagan and Karur incident, இந்த ரெண்டு ப்ரெஷருக்கும் பின்னாடி விஜய் அவர்களை ரொம்ப டயர்டாக்கி ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்குள்ளாக்கி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள அல்லது வந்து எப்பயுமே அந்த இடத்துல வைக்கிறதுக்கான ஒரு நகர்வு போயிட்டு இருக்குது இல்லை, அவரை வளர விடாம இப்படிலாம் பண்றதுக்கு இந்த மூவுக்கு பின்னாடி தமிழ்நாட்டு லாபி ஒன்று இருக்குது. அந்த தமிழ்நாட்டு லாபினா என்னப்பா, திமுகவா அல்லது வந்து பாஜகவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் உங்களுக்கு வந்து சிம்பிளிஃபை பண்ணி சொல்றேன். அந்த தமிழ்நாட்டு லாபியில திமுக இருக்கிற கட்சிக்காரங்களும் இல்லை, அதிமுக இருக்கிற கட்சிக்காரங்களும் இல்லை, ஈவன் பாஜக தமிழ்நாடு பாஜக இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களும் இல்லை. என்னதான் சொல்ற, அப்புறம் வேற யார் யார் இருக்காங்க அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் பெருசா தெரிஞ்சிக்காம இருக்கக்கூடிய சில அரசியல் டீசெண்டா சொல்லணும்னா அவங்கள வந்து என்ன சொல்லலாம், எல்லா பக்கமும் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்டீசெண்டா சொல்லணும் அப்படின்னா அவங்கள வந்து புரோக்கர் அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு டீம், ஒரு லாபி, அதுல வந்து திராவிட குரூப்பும் இருக்குது, RSS குரூப்பும் இருக்குது. இவங்க எல்லாரும் சேர்ந்து விஜய் இந்த இடத்துல கார்னர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி நிறைய கணக்குகள் இருக்குது. அவங்க தான் டெல்லி வரைக்கும் லாபி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ற நமக்கு ஒரு தகவல் வருகிறது. ரைட்டு. இப்போ விஜய் அவர்கள் 19ஆம் தேதி அங்க விசாரணைக்கு போறாரு. 17ஆம் தேதி மாலையில டெல்லியில காங்கிரஸ் உடைய 2026 யாரோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான டிஸ்கஷன் எடுக்க போறாங்க, விவாதம் நடக்க போது, முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வெளியே சொல்றாங்களோ இல்லையோ. இந்த நிலையில இன்னொரு இன்சிடென்ட்டையும் நம்ம இதோடு பொருத்தி பார்ப்போம். ராகுல் காந்தி தமிழ்நாடு வந்தாரா? என்னைக்கு வந்தாரு? 13ஓ 14ஓ வந்தாருன்னு நினைக்கிறேன். வரும்போதே தமிழ்நாடு வர்ற அன்னைக்குன்னு பார்த்து Jananayagan குரல் கொடுத்தாரா Jananayagan ரிலீஸ்க்கு? இப்ப இந்த மூணு விஷயத்தையும் நாம் ஏன் பொருத்தி பார்க்க வேண்டும்? ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முந்தைய நாள் நினைக்கிறேன். அந்த முந்தைய நாள் Vijay அவர்கள் cbi அலுவலகத்துக்கு போயிட்டு அன்னைக்கு முழு நாள் விசாரணையில கலந்துக்கிட்டாரு. அங்கே இது நடந்துச்சு, அது நடந்துச்சு, அவரை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணாங்க, அவர் கண்ணில் வந்து அவர் பார்க்குற மாதிரி வேற ஒருத்தரை அடிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் கதைகளோ அல்லது வந்து என்ன சொல்றது கற்பனைகளோ ஏதோ வந்துட்டு இருந்துச்சு. மொத்தத்தில் விஜய் ஒரு அழுத்தத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த அதாவது ஒரு நேரத்தில் ஒரு எதிரி கூட சண்டை போடணும், ஒரே நேரத்தில் எல்லா எதிரி கூடயும் சண்டை போடுறது வந்து அரசியல்ல சரிப்பட்டு வராது அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அந்த அடிப்படையில் அவர் ஸ்ட்ராட்டஜிக்கா ஏன் nda அலைன்ஸுக்கு போயிட்டாருன்னா என்ன பண்றது, போறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் இன்னும் கொஞ்சம் அழுத்தமா ஆரம்பிச்ச உடனே congress என்ன பண்ணுது, ஆத்தாடி ஆத்தா அப்படிலாம் நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு என்ன பண்றது, வாய்ப்பே இல்லாம போயிருமே, விஜய்ன்றது நமக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரம்ப் கார்டு, அப்ப உடனடியாக ஜனநாயகனுக்கு வாய்ஸை கொடுப்போம் அப்படின்னு தான் ராகுல் காந்தி அவர்கள் cbi விசாரணை அங்கே முடிச்சுட்டு வந்த உடனே இங்கேருந்து குரல் கொடுக்குறாரு. ஏன்னா வந்த தகவல் என்னன்னா, இந்த பொங்கல் ஹாலிடேஸ் இருக்குல்ல, இந்த பொங்கல் ஹாலிடேஸுக்கு பிறகு விஜய் ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. அந்த தீர்க்கமான முடிவு வேற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்றதுக்காக தான் அப்பயே ராகுல் காந்தி அவர் ஒரு துண்டை போட்டு வைக்கிறாரு. காங்கிரஸ்க்கு இப்ப விஜய் செக் வைக்கிறாருன்ற மாதிரி எடுத்துக்கலாம். நீ வரலன்னா நான் வந்து இங்க தனியா நின்றுக்கிட்டு இங்க வந்து நாலா பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்க முடியாது, நீ என்கிட்ட விளையாட்டு பண்ணிட்டு இருக்காத, ஒண்ணு வா வந்து சேர்ந்து நிற்போம், ஸ்ட்ராங்கா நிற்போம், இல்லையா விடு, நான் அட்லீஸ்ட் திமுகவை வந்து முதல்ல முடிச்சு விடுறதுக்கு நான் வேற ஒரு அணிக்கு போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மறைமுக சிக்னல் தாவேக்கால இருந்து காங்கிரஸுக்கு போயிருக்கலாம். இதை அடுத்து இன்னொரு நகர்வையும் நம்ம பார்க்கணும். எல்லாமே என்னையா இது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒன்னொன்னுலயும் ஒரு ஒரு அரசியல் இருக்குது. parasakthi டீம் போயிட்டு டெல்லியில பொங்கல் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் எல்முருகன் அவர்கள் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில அவங்க போய் உட்கார்றாங்க. இது யாருக்கு யார் கொடுக்குற சிக்னல் தெரியுமா? இது வந்து திமுக காங்கிரஸுக்கு கொடுக்குற சிக்னல் அப்படின்னு பாக்குறாங்க. எப்படின்னா, இங்க பாரு விஜய் பக்கம் போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க போறதா இருந்தா 2029லலாம் கூச்சமே இல்லாம நாங்க bjp கூட கூட கூட்டணி வைப்போம், பாத்துக்க. இதே ஒரு 20 MP 25 MP அப்படிங்கிறத பிஜேபிக்கு நாங்க கூட நின்று எடுத்துட்டு போயிடுவோம் அமைச்சரவையில. நாங்களும் வேற சென்ட்ரல்ல வந்து மினிஸ்டரா இருந்து பல வருஷம் ஆகுது, ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு டிகேடு மேல ஆகுது, அதனால அப்படியும் போயிடுவோம் அப்படின்றதுக்காக தான் கூச்சம் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய parasakthi குழுவை அங்கே உட்கார வைக்கிறோம் அப்படின்ற சிக்னலையும் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட்டையும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் 13ஆம் தேதி விஜய் அங்கே விசாரணைக்கு போனதுலேருந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ இன்னைக்கு காங்கிரஸுடைய விவாதம் மறுபடியும் 19, இதுல என்ன தகவல், இதுல இருந்து என்ன அப்டேட் அப்படிங்கிறது தவெக தரப்புக்கு நாளைக்குள்ள தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ மறுபடியும் 19ஆம் தேதி விஜய் டெல்லிக்கு போறாரு அப்படின்னும் போது அடுத்து அவர் அதை பேஸ் பண்ணி என்ன மாதிரியான டெசிஷன் எடுக்க போறாரு, இப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் இதை சுற்றி இருக்கிறதுனாலே தமிழ்நாடு அரசியல் பீக்கில், இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்ததெல்லாம் ஒரு ட்ரைலர் மாதிரி, இனி அடுத்து வரப்போறதெல்லாம் சும்மா பீக்கில் ரக்க கட்டி பறக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல காங்கிரஸ் தரப்பு ஆட்கள் கிட்ட வந்து கடுமையான குரல், திமுக வெறுப்பு, திமுக அருவருப்பு என்பதே ஏற்பட்டு விட்டது. அதுல இருக்கக்கூடிய பல முக்கியமான நிர்வாகிகளுக்கு, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு. அதுல குறிப்பா மாணிக்கம் தாக்கூர் தான் தொடர்ச்சியாக, அதாவது இவரு திருச்சி வேலுசாமி சொல்லவே தேவையில்ல, என்னையோட நீ க்ளோஸ்ல அப்படின்னு சொல்லி பயில்வான் ரங்கநாதன் வந்து வடிவேலு அடிப்பார்ல, அந்த மாதிரி வந்து திருச்சி வேலுசாமி அடிச்சிட்டு இருக்கிறாரு. மாணிக்கம் தாக்கூர் கொஞ்சம் மென்மையாக ஊம குத்தா குத்திட்டு இருக்கிறாரு. பாருங்க, இன்னைக்கு இன்று காலை மதுரையிலிருந்து புறப்பட்டு புதுடெல்லிக்கு செல்கிறேன். எனக்காக அல்ல, என் இயக்கத்தை காக்கும் காங்கிரஸ்காரர்களின் உணர்வை சொல்ல வேண்டும் என்பதற்காக. யார்கிட்ட போயிட்டு? அங்க ராகுல் காந்தி கிட்ட போயிட்டு அகில இந்திய காங்கிரஸ் தலைவரிடமும் இந்தியாவின் எதிர்காலம் இன்றைய எதிர்கட்சி தலைவரிடம் கருத்து சொல்ல போகிறேன். நம் உரிமையை மீண்டும் விட்டு கொடுத்து விடக் கூடாது என்று சொல்ல, மதவெறி கும்பல் தோற்கடிக்க வேண்டும், அத்தோடு நம் தொண்டர்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்று சொல்ல, நட்புக்கு தோள் கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், ஆட்சியில் பங்கு ஹேஷ்டேகை போட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் போடுறாரு. அதாவது நாங்க போய் இதைத்தான் சொல்ல போறோம், ஆட்சியில பங்கு கொடுக்கறதா இருந்தா மட்டும் திமுக கூட போவோம், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தவெக கூட போவோம், விட்டோம்னா தவெக வந்து நான் திமுகவை காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ADMK NDA அலைன்ஸுக்கு போயிட்டாங்கன்னா நமக்கு மொத்தமா போச்சு அப்படின்றதெல்லாம் சொல்றதுக்கு நாங்க ஒரு டீமா கிளம்பி போயிட்டு இருக்கிறோம்யா அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தகை என்கோ அவங்க ஒரு டீமா கிளம்பி போயிட்டு இருப்பாங்க, என்ன ஆனாலும் திமுகவை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி. ராகுல் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படின்ட்டு இதை பார்த்துட்டு விஜய் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஒரு வேளை கடைசியாக காங்கிரஸ் இல்லை நம்ம திமுக கூட்டணியிலே இருந்துடலாம் அப்படின்ட்டு ஒரு ஃபைனல் டெசிஷனுக்கு ஒரு வேளை வந்துட்டாங்க அப்படின்னா விஜய் அப்ப திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும், ஒரே நேரத்தில் ரெண்டு எதிரி கூட சண்டை போடுறது ஸ்மார்ட்டான மூவ் கிடையாது அப்படின்னு அவர் முடிவு எடுத்து இந்த அணிக்கு வருவதற்கும் இன்னுமே வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு அரசியல் தெரிந்தவர்கள் சொல்கிறாங்க. இந்த இன்சைட் ரிப்போர்ட்ஸ், இன்சைட் இன்ஃபர்மேஷன் அப்படின்லாம் பேசிப்பாங்கல்ல, அதுல வரக்கூடிய தகவல். ஸோ இதெல்லாம் எப்படி போக போகுது? ஏன்னா 234 தொகுதியிலும் தனிச்சு நின்னா விஜய் அவர்களுடைய முகத்துக்காக நல்ல ஓட்டு விழும். ஆனாலும் கூட அது ஒவ்வொரு தொகுதியும் வெற்றியாக மாறுமா, அந்த வின்னிங் நம்பர்ஸை கிராஸ் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் இருக்குல்ல, அது விஜய் அவர்களுக்கும் தெரிகிறது. அப்படின்னும் போது நாம ஏன் பலியாகணும்? எல்லாம் அவன் சேஃப் கேம் ஆடிட்டு இருக்கிறான், அவன்லாம் ஒரு விவரம். தேவைப்பட்ட விஜய் இது திமுக போயிட்டு bjp கூட உட்காந்துக்கும், காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு தேவையான வரைக்கும் நம்ம கூட வரா மாதிரியே சிக்னல் காட்டிட்டு காட்டிட்டு கடைசியில் போய் திமுக கூட உட்காந்துக்கும், நம்ம மட்டும் நாலு திசையில அடி வாங்கிட்டு இருக்கணுமா அப்படின்ட்டு விஜய் யோசிப்பார்ல. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அரசியல் பண்ணி தானே ஆகணும். அதனால பார்க்கலாம். காங்கிரஸ் நான் வேணுமா ஸ்ட்ராங்கா முடிவெடு, வேணாவா பொத்திக்கிட்டு போயிட்டே இரு, நான் வேற ஒரு ஸ்ட்ராங்கா முடிவெடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ரூட்ல விஜய் போகலாம்னு சொல்றாங்க. எல்லாமே அடுத்த 3 நாட்களில் ஒரு இன்சைட் ரிப்போர்ட்ஸ் மாதிரி தான், அஃபிஷியலாலாம் வராது, தகவல் மாதிரி பரவ ஆரம்பிக்கலாம். இந்த நிலையில 23ஆம் தேதி மோடி அவர்கள் வரப்போகிறார் தமிழ்நாட்டுக்கு. அவருடைய தலைமையில அதிமுக NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஆல்மோஸ்ட் எல்லாரையுமே ஒரே மேடையில் ஏற்றணும் அப்படின்றதுக்கான முயற்சிகள், அது டிடிவி தினகரன் அவர்களாகட்டும், ஈவன் பன்னீர்செல்வம் அவர்களாகட்டும், இவங்க எல்லாமே கூட உள்ளே கொண்டு வரணும், ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் முயற்சிகள் போயிட்டு இருக்கிறதாக நம்ம கேள்விப்படுறோம். தேமுதிக ரொம்ப அவங்களுடைய பொட்டன்ஷியலுக்கு மேலே டிமாண்ட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இந்த அலைன்ஸ்ல ADMK கிட்ட வர்றதுக்கு. அவங்களுடைய பொட்டன்ஷியல் இப்போ 10 தொகுதி அப்படிங்கிறது ரீசனபிளா இருக்கும்னா அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்றது இன்னும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் தெரியல. இப்படியும் யோசிக்கலாம், ஒருவேளை விஜய் சைட்லேருந்து பாசிட்டிவ் சிக்னல் எதனா கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே போய் நீங்கள் நில்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்குற சீட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஸ்ட்ராங்காக விஜய் அவர்களே அலைன்ஸ் பார்ட்னராக தூக்கி உள்ளே போட்டு அந்த ஒரு ராஜ்யசபாவும் தூக்கி இவங்களுக்கு தாவேக்காக கொடுத்து அப்படி போயிடலாமா அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்கலாம். எதிர்பார்க்க தானே செய்வாங்க, யார் வருவாங்க யார் போவாங்கன்ட்டு. செம்மையா இருக்க போதுங்க. அடுத்த 10 நாள் என்ஜாய் பண்ணுவோம், டெய்லியும் அதை பற்றி பேசுவோம். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.